உடம்புல உயிர் தங்கி இருக்க வரைக்கும் வேணா எல்லாரும் நான் இருக்கிறேன், நீ இருக்கிற, நான் இருக்கிற, நீ இருக்கிற சும்மா பேருக்கு சொல்லுவாங்க. கூட்டு பாருங்க, ஒரு ஆள் வரமாட்டான். ஏதாவது ஆபத்து காலத்தில் ஒரு ஃபோன் அடிங்க, ஏ மாப்பிள்ள இங்கே சிக்கிக்கிண்டா கொஞ்சம் வாடான்னு கூப்பிட்டு வரேன். டே கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்லடா, நான் வேற இங்கே போயிட்டேனேடா அங்கே போயிட்டேனேம்மா. அப்புறமேல கடைசியில் கடவுளே என்னை காப்பாற்றியான்னு அப்போ கூப்பிடும் கடவுளை. புரியுங்களா? எல்லாரும் எல்லா நேரம் உதவுவாங்கன்னு நினச்சிடாதீங்க. மனிதன் உதவுகிற உதவுதல் என்பது தெரிகிற மாதிரியே இருக்கும், உதவ மாட்டான். கடவுள் உதவாத தெரியாத மாதிரியே இருப்பார், ஆனால் உதவுதல் அவன் தான் முன்னாடி நிற்பான். அதாவது தோன்றா துணையா இருந்தனன் தன் அடியோங்களுக்கே. நீங்கள் நன்றாக இருக்கிற காலத்தில் அவனை நல்லா நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு எந்த நேரத்தில் உதவி தேவையோ அந்த நேரம் வந்து உதவிக்கு வந்துடுவான். ஏன்? யாரோ ஒரு அனுப்பிச்சிடுவான், டே இப்போ என்னுடைய அன்பன் துன்பத்துக்கு போய் உதவி பண்ணு போன்னு அனுப்பிச்சிடுவான். நீங்கள் வேண்டான்னா கூட அவர் விட மாட்டாருங்க, செஞ்சுட்டு தான் போவேன் அப்படின்னு வந்து நின்றுக்குவார். அது இறைவன் செய்கிற உபகாரம். எதனால்? நீங்கள் நன்றாக இருக்கும்போது இறைவனை சிந்திச்சிங்க பார்த்தீங்களா, அந்த சிந்தனையின் விளைவு இன்னைக்கு உதவியாக வந்து நிற்கிது என்று நம்ம அறிவில் புலப்படணும். இல்லைன்னா நமக்கு என்ன தோணும்? சாமி நமக்கு ஒன்றும் செஞ்ச மாதிரியே தெரியலையேன்னு தான் தோணுமே ஒழிய செய்து கொண்டிருக்க உதவி புலப்படுவதில்லை. எனவே உயிர்களுடைய எண்ணிக்கை இறந்து இருக்கக்கூடிய நிலை. எனவே எத்தனை கோடி பிறப்பு பிறந்தோன்னு நமக்கு தெரியலன்னார். அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், எழு கடல் மணலை அளவிடில் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம். 7 கடல் மண்ணை எண்ணி சொல்லலாமா? திருப்புகழ்ங்க அந்த பாட்டு. 7 கடல் மணலை அளவிடில் அதிகம் எனது இடர் பிறவினர். இன்ப பிறவின்னு சொல்லல, துன்பப்பட்ட பிறவி. 7 கடல் இருக்கிற மண்ணை கூட அள்ளி சொல்லி போடலாம் ஐயா, நாம் பிறந்த பிறப்பின் எண்ணிக்கை சொல்ல முடியாது என்று அருணகிரிநாதர் கையை விரித்து வியந்து நிற்கிறார். அப்ப இவை எல்லாமே ஞானம் பெற்ற எல்லோருக்கும் அது புலப்பட்டு நிற்கிறது. ஞானம் இல்லாத நமக்கு தான் புலப்பட மாட்டேங்க. இது என்னமோ சொல்கிறாங்கப்பா, பயமாகவே இருக்குது, போட்டு மிரட்டு மிரட்டு மிரட்டுறாங்களே அப்படின்னு தோணலாம். இது உண்மை என்பதை என்றாவது ஒரு நாள் நாம் உணர்வோம். உணரும்போது இந்த சுழற்சியை விட்டு வெளியே போகக்கூடிய எண்ணம் வலிமை பெறும்.